அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2025ஆம் ஆண்டு தொடங்க போகுது. இந்த வருஷத்தில் நமக்கான பலன் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறது எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஒரு ஆர்வம் தாங்க. அந்த வகையில் மேஷம் ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய இந்த வருடம் எப்படிப்பட்ட பலனாக இருக்க போகுது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இந்த ராசிக்காரர்களுக்கு பொதுவாக நீங்கள் எதுக்கும் பயப்பட வேண்டாம், உங்களுக்கு சனி பகவான் அள்ளி கொடுக்கக்கூடிய வருடமாக இந்த வருடம் இருக்குது அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. இதையெல்லாம் என்ன அப்படிங்கிறது நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்களும் 12 ராசியில் எந்த ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இதோட நீங்கள் மேஷ ராசிக்காரர்கள் அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த பலன்லாம் உங்களுக்கும் ஒத்து போகுதா, அல்லது 2024ல் நான் இதெல்லாம் நினச்சிருந்தேன் ஆனால் இதெல்லாம் நடக்கலை, இனிமேலாவது 2025ல் என்னுடைய லட்சியம் இப்படி நிறைவேறுமா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்கள் எல்லாத்தையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் Urchagam Astro சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சனிப்பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சனிப்பெயர்ச்சி 2025 புத்தாண்டில் மார்ச் 29ஆம் தேதி மீன ராசிக்கு இடம் பெயர இருக்காரு. பொதுவாகவே நம்ம பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக 3-4 பெயர்ச்சி தான் ரொம்ப முக்கியமாக பார்ப்போம். சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி. அந்த வகையில் இந்த மார்ச் 29ஆம் தேதி மீன ராசிக்கு சனி பெயர்ச்சி, சனி இடம் பெயர இருக்காரு. சனிப்பெயர்ச்சியானது ஒவ்வொரு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலையும் குறிப்பிடத்தக்க மாற்றத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் வரக்கூடிய இந்த புத்தாண்டு மேஷ ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நாம் செய்யக்கூடிய கர்மாக்களுக்கு ஏற்ப நற்பலன்களை அள்ளி கொடுப்பவர் சனி பகவான் தான். 9 கிரகங்களில் சனி பகவான் மட்டுமே ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு இடம்பெயரக்கூடிய சிறப்பு வாய்ந்த கிரகம் அப்படின்னு சொல்லலாம். சனி பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோதிடத்துல மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வாகவே பார்க்கப்படுதுங்க. அதே போல ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு சனி பெயர்ச்சி அடையும் போது சில ராசிக்காரர்களுக்கு ஏழரை நாட்டு சனி, சனி திசை தொடங்குவது இவை எல்லாமே வழக்கம்தான். தற்போது சனி பகவான் கும்பராசியில இருக்காரு. வரக்கூடிய இந்த 2025ஆம் ஆண்டு புத்தாண்டில் மார்ச் 29ஆம் தேதி அன்னைக்கு கும்பராசியில இருந்து மீன ராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆவார் அப்படின்னு பார்த்தோம். ஏழரை நாட்டு சனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா விரய சனி, ஜென்ம சனி, பாத சனி என மொத்தம் 7.5 ஆண்டு நடக்குங்க. சாதாரணமாக 7.5 ஆண்டு இப்படி இருக்கக்கூடிய இந்த விரய சனியை பற்றி நம்ம கேட்டோம் அப்படின்னாவே, அப்போ நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன், இந்த 7.5 சனியிலேருந்து நான் விடுபடுறதுக்குள்ளே மிகப்பெரிய விஷயங்களெல்லாம் வாழ்க்கையிலேருந்து நான் இழந்துட்டேன் அப்படின்லாம் சொல்லக்கூடிய இந்த சனியினுடைய தாக்கத்தை நிறைய பேர் அனுபவிச்சிருப்பாங்க. அந்த வகையில் இந்த சனி அப்படின்னு சொன்னாலே நம்ம பயந்துக்கிறோம். ஆனால் சனி போல கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளை விட்டு சனி விலகும்போது கண்டிப்பாக நமக்கு நிறைய நல்ல பலன்களை கொடுத்துட்டு தான் போவார் அப்படிங்கிறதுக்கு எத்தனையோ ஒரு உதாரணங்கள் இருக்குங்க. அந்த வகையில் தான் இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நடக்க போகுது. அதில் எப்படியான பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது, விரய சனி அதற்கு அடுத்த 2 ஆண்டுகள் 2.5 ஆண்டுகள் நடக்கும். ஜென்ம சனி அதற்கடுத்த 2.5 ஆண்டுகள், மொத்தமாக 7.5 சனி 7.5 நாட்டு சனி நீடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். சொந்த ராசிக்கு முந்தைய ராசியில சனி பகவான் இடம்பெயரும் போது விரய சனி காலம் நடக்கும். அதற்கு அடுத்த 2.5 காலம் ஜென்ம சனி, அதாவது சொந்த ராசிக்கே சனி பகவான் இடம்பெயர்வார். அடுத்த 2.5 காலம் 2.5 ஆண்டு காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொந்த ராசியில அடுத்த ராசியில சஞ்சாரம் செய்வார். அதுதான் பாத சனி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி 7.5 சனி 7.5 ஆண்டு காலம் நீடிக்கும் அப்படின்னு பார்த்தோம். இது போல நீங்களும் சனியினால ரொம்பவே கஷ்டத்தை பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பொதுவாக சனி அப்படின்னு பார்த்தீங்கன்னாவே பலரும் பயப்படுறாங்க அப்படின்னு பார்த்தோம். ஆனால் அப்படி பயப்பட தேவையில்லை. சனி உச்சத்தில் இருக்கிறவங்களுக்கு சனி பகவான் பல்வேறு நற்பலன்கள் மற்றும் செல்வங்களை கிடைக்க செய்வார். நாம் செய்யக்கூடிய கர்மங்களுக்கு ஏற்ப பலன்கள் தரக்கூடியவர் அப்படின்னு பார்த்தோம். அந்த வகையில் மேஷ ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேஷ ராசிக்காரர்களுக்கு விரய சனி தொடங்க இருக்கு. அதாவது சனி பெயர்ச்சியால் மேஷ ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியினுடைய முதல் கட்டம் துவங்குது. தொழில், வியாபாரம், சுபகாரியங்கள் அனுகூலம் இவை எல்லாமே உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் ஏழரை சனியில் தொடக்கம் என்பதால் பெரிய பாதிப்புகள் எதுவும் இருக்காது. மேலும் குடும்பத்துக்காக நேரம் ஒதுக்க வேண்டும். எதிர்கால பிரச்சனைகளுக்கு இந்த காலகட்டத்திலேயே நாம் தயாராகி கொள்வது ரொம்ப நல்லது. பாதம், முதுகு, கழுத்து, பாத வலி இவையெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு கூட மேஷராசிக்காரர்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் உங்களுக்கு ஆரோக்கிய பிரச்சனைகள் வராமல் இருக்க நீங்கள் அதை கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. உடற்பயிற்சி மிகவும் முக்கியம். பிள்ளையாரை வழிபடுவது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். தேக ஆரோக்கியத்தில் மேஷராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். உடற்பயிற்சி செய்ய வேண்டியது ரொம்ப நல்லது. தொழில், வியாபாரம், உத்தியோகத்தில் எந்த விதமான குறைபாடு உங்களுக்கு இருக்காது. அதாவது ஒரு மன அழுத்தத்துடன் யோசனையுடனே இருப்பீங்க. எல்லாமே இருந்தாலும் கூட பயத்துடனே இருப்பீங்க. எந்த ஒரு குறையும் உங்களுக்கு இருக்காது. மகிழ்ச்சியாக இருக்கலாம். பெரிய நட்பு வட்டாரத்தை வைத்திருப்பீங்க. கடைசி 12 ஆண்டுகள் கடுமையாக உழைச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னா கூட இந்த ஆண்டு குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிடுவீங்க. பிள்ளையார்பட்டி, திருச்செந்தூர் குரு வழிபாடு செய்வது உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்வதால நீங்கள் இது போல வழிபாடு மேற்கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலகட்டத்தில் அனைத்துமே நன்மையாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு நல்ல ஒரு நேர்மறையான எண்ணங்களோடு மகிழ்ச்சியாக வாழ்க்கையை எதிர்கொள்ளுங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு நேர்மையான பாதையில் அழைத்து செல்லும் அப்படின்னு சொல்லலாம். நாம் செய்யக்கூடிய கர்மங்களுக்கு ஏற்ப பலன்கள் கொடுப்பார் சனி பகவான். தான தர்மங்கள் கொடுத்தா சனி பகவான் நல்ல பலன்களை அள்ளித் தருவார். இது எதிர்மறையான செயல்களில் தாக்கத்தை நமக்கு ஆக்கி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இந்த மேஷராசிக்காரர்களுக்கு 2025 அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு சனியினுடைய தாக்கம் இருந்தாலும் கூட பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லதொரு பலன்கள் தான் இருக்குது. அதனால் நீங்கள் எதுக்கும் பயந்துக்க வேண்டாம். நீங்கள் யாருக்காவது ஏதாவது ஒரு பொருளை தானமாக கொடுக்கும்போது அது மிக பெரும் நன்மையை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தோம். ஏதாவது ஒரு பொருள் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் ஒரு உணவுப் பொருளை தானமாக கொடுக்குறீங்க அப்படின்னா போதும், அதுவே உங்கள் வாழ்க்கையில் மிகவும் நல்லதுங்க. அதனால் நீங்கள் உணவுப் பொருளை தானமாக கொடுக்க முன்வாங்க, கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் தீரும். சரி, குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குடும்பத்தில் நீண்ட நாட்களாக சுணங்கி கிடந்த காரியங்கள் வெகு சீக்கிரமாக நடக்கும். அதே போல் குடும்பத்தினர் உங்களுடைய பேச்சை கேட்டு நடப்பாங்க. உங்களுடைய மனதை அழுத்தி கொண்டிருந்த பல பிரச்சனைகள் விலகும் அப்படின்னு சொல்லலாம். வம்பு வழக்குகளில் ஓரளவு சாதகமான திருப்பங்கள் ஏற்படும். நீங்கள் பிடிவாதத்தை தளர்த்தி கொண்டு அனைவரிடமும் ஒற்றுமையை வளர்த்து கொள்வது நல்லது. உறவினர்கள் உங்களுடைய தன்மையை உணர்த்திவிட்டு கொடுத்து போவாங்க. உங்களுடைய பேச்சில் கடமை உணர்ச்சி அதிகமாக காணப்படும். நியாயவாதி என்று பெயர் எடுப்பீங்க. நட்பில் புதியவர்களின் தொடர்பு உங்களுக்கு ஏற்படும். பொருளாதாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெளியில கொடுத்திருந்த கடன்கள் திரும்பவும் உங்களுடைய கைக்கு வந்து சேரும். சில தடைகள் ஏற்பட்டாலும் கூட உங்களுடைய முயற்சிகள் அனைத்திலும் கண்டிப்பாக வெற்றி வாகை சூடுவீங்க. இந்த ஆண்டு உங்களுடைய கவலைகள் படிப்படியாக குறையும். புதிய வீட்டுக்கு குடிபெயரக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். முன்னோர் சொத்துக்கள் உங்களுடைய கைக்கு வந்து சேரும். பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். நண்பர்கள் எதிர்பார்ப்பதற்கு மேலான உதவிகளை செய்வாங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியம் சிறப்படையும் அப்படின்னே சொல்லலாம். அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய சூழ்நிலைகளில் இருந்து தப்பிப்பீங்க. மனம் சம்பந்தமான பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். மாற்று மருத்துவத்தின் மூலமாக அனுகூலம் பெறுவீங்க. பெண்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெண்மணிகளுக்கு கணவரிடம் அன்பும் பாசமும் அதிகரிக்கும். உறவினர்கள் உங்களை அனுசரித்து நடந்து செல்வாங்க. பண வரவு சீராக இருக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்கும். ஆன்மீக சுற்றுலா சென்று வரக்கூடிய ஆண்டாக இது அமையும். எங்கும் எப்போதும் பேசக்கூடிய நேரத்தில் நிதானம் தேவை அப்படின்னு உங்களுக்கு எச்சரிக்கை விடுறாங்க. வியாபாரிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வியாபாரிகள் வாடிக்கையாளர்களிடம் நிதானமாகவும் கோபப்படாமலும் நடந்து கொண்டால் நல்ல லாபங்களை அள்ள முடியும். மற்றபடி கடுமையான போட்டிகளையும் சாதுரியமாக சமாளிப்பீங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் வெற்றிகரமாக அனைத்தும் முடியும். கூட்டாளிகள் உங்களுக்கு சாதகமாக நடந்து கொள்வாங்க. அதே சமயம் புதிய முதலீடுகளில் அதிக கவனமாக இருப்பது உங்களுக்கு நல்லது. அது மட்டும் இல்லாமல் மாணவ மணிகளுக்கு இந்த வருடத்தில் எப்படிப்பட்ட பலன் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, கல்வியிலும் விளையாட்டிலும் வெற்றி கொடி நாட்டுவாங்க. ஆசிரியர்களுடைய ஆதரவு பெறுவாங்க. யோகா, பிராணாயாமம் போன்றவற்றை செய்து மனதை ஒருநிலைப்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லலாம்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் மேஷராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் அமையும் அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.